Hi friends, அனைவருக்கும் வணக்கம். 8/6/2024க்கான கேரளா லாட்ரி சார்ட் கிசானிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நம்ம 052 அப்படிங்கிற மாதிரி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். நமக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி 205 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ யாரும் பாக்ஸில் எடுத்து ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா காமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஒரு வீடியோ பாருங்கள், ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்ச் மாதத்துலேருந்து பாருங்கள் 140 529. ஸோ அதுலேருந்து கீழே 256 107 424 789, திரும்ப இந்த இடத்துல 205 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு கரெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிசி மட்டும் பாருங்கள், சரிங்களா? ஸோ இதனோட நம்பர் பிசி மட்டும் பாருங்கள். 40க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 95 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 95க்கு ஏசி 53 திருப்பி அடிச்சிருக்காங்க. திரும்ப 56க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 01 01 அப்படிங்கிறது நமக்கு ஏபி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? திரும்ப 24க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 79 79ங்கிறது ஏசி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அப்போ மறுபடியும் நமக்கு 05க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 50 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 50 அப்படிங்கிற நம்பரு எப்படி வரலாங்கிறது பாருங்கள். 95 திருப்பி 53 வந்திருக்கு, 01 திருப்பி 10 வந்திருக்கு, 24க்கு 79 79க்கு 79 டேரெக்டாக வந்திருக்கு. ஸோ 50க்கு நமக்கு திருப்பி 05 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பரை ஏபிஎஸ்சியில் 0 5 50 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, வரதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ ஏபியில் 05 அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர் வரலாம் அப்படிங்கிறது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பிசி பாருங்கள். ஏபியில் 05 அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்தாச்சு, சரிங்களா? ஏபியில் 05 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா நம்ம எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பிசி பார்க்கலாம். பிசிக்கு இங்கே பாருங்கள் 78க்கு பிசி ஒரு 78, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 045லேருந்து நமக்கு 05 பிசி பாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 51ன்னு சொல்லியிருக்கு. இந்த 51 பிசியில் அடித்தாங்க அப்படின்னா 051 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 051 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த 051 அப்படிங்கிற நம்பர்ஸ் அடிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படிங்கிறத பாருங்கள். 051 அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு தான் வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 510, அதே மாதிரி 150, இங்கே 501 அடிச்சிருக்காங்க, 015 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? மொத்தம் 4 நம்பர்ஸ் வந்து பார்த்தோன்னா அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஏ போர்டு 0 வச்சு 015 மட்டும் தான் அடிச்சிருக்காங்க. 051 திருப்பணும், சரிங்களா? ஸோ அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 051 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா இங்கே நமக்கு டி போர்டு 3 வச்சுருக்காங்க, 8 வச்சுருக்காங்க. ஸோ இங்கே டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா 55 5 வந்து வச்சுருக்காங்க, சரிங்களா? இங்கேயும் வந்து பார்த்தோன்னா 55 தான் வச்சுருக்காங்க. இப்போது நமக்கு லாஸ்ட்டாக வந்த நம்பர் மட்டும் பாருங்கள். லாஸ்ட்டாக வந்த நம்பரில் இந்த லாஸ்ட்டு 4 டிஜிட்டாக சரிங்களா 55 10 பாக்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர்ஸ் இருக்குது. ஏன்னா 0 51ன்னு சொல்லி மட்டும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஒரு ரெண்டு நம்பர் பாக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 55 01 1 இருக்குது சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 55 10 அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க சரிங்களா. ரெண்டுமே ஒரே நம்பர் தான், 55 01 55 10 பாக்ஸ் பண்ணி அடிச்சிருப்பாங்க சரிங்களா. அந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நமக்கு 505 1ன்னு சொல்லிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு நம்பருக்கு, ஸோ இந்த நம்பர் பாருங்கள் 50 41, இதுவும் வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் பண்ணி அடிச்சிருப்பாங்க. ஸோ அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக இப்போ நான் கெஸ்ஸிங் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் ரீசெண்டாக தான் இப்போ தான் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்த இடம் தெரியல, நான் ஏற்கனவே அடிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 40 51 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 50 51 அப்படிங்கிற நம்பர் 4 டிஜிட்டில் வந்து வரதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ நிறைய நாள் வந்து பார்த்தோன்னா நமக்கு பாக்ஸில் தான் வின்னிங் வந்து மிஸ் ஆகுது. ஸோ கூடிய சீக்கிரம் ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒரு நம்பர் வின்னிங் வர மாதிரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ உங்கள் விருப்பம் உள்ளவங்க பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. சிங்கிள் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0 51 50 51 சரிங்களா. ஸோ அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க, வரதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸோ 51க்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது பிசிக்கு. ஸோ அதையும் சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 87 78, ஸோ 78. ஸோ மறுபடியும் பாருங்கள் 51 51 ஒரு 51 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ இன்றைக்கி அடித்த நம்பர் பாருங்கள். இன்றைக்கி அடித்த நம்பர் வந்து பார்த்தோன்னா 52 05 சரிங்களா, 52 05. ஸோ அதே மாதிரி தான் அவங்க வந்து பார்த்தோன்னா இங்கே நமக்கு 05 52ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க சரிங்களா. ஸோ இதுக்கு ஒரு கெஸிங் சொல்கிறேன் பார்த்துங்க. கரெக்டாக கிராஸாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் 82க்கு ஒரு 82 அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க, ஒரு 78க்கு ஒரு 78 அடிச்சிருக்காங்க சரிங்களா. ஸோ மறுபடியும் இங்கே இந்த இடத்துலேருந்து ஒரு 57க்கு 455லேருந்து 57 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ ஏன்னா ஒவ்வொரு நம்பர்ஸ்லேருந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு நம்பரை வந்து பார்த்தோன்னா எடுத்து எடுத்து அடிச்சுட்டு வராங்க சரிங்களா. ஸோ இதுலேருந்து எனக்கு 57 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துக்குங்க, 887. ஸோ இதுலேருந்து ஏபி 78ங்கிற நம்பர் எடுத்திருக்காங்க சரிங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 882லேருந்து நமக்கு ஏசின்னு வச்சுக்கோங்க, 822 எடுத்திருக்காங்க சரிங்களா. ஸோ இதுலேருந்து 457லேருந்து ஏதாவது ரெண்டு நம்பர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா நம்ம ஏற்கனவே முன்னாடி சொல்லியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 3 நாள் ரிசல்ட் பாருங்கள், 949 சரிங்களா, 949. அடுத்து வந்து பார்த்தோன்னா 952. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 949, அதே மாதிரி 9 994 ரெண்டுமே சேம் நம்பர் தான், அது மாதிரி அடிச்சிருப்பாங்க. இங்கே 952 இருக்குங்களா, 9 2 அப்போ அந்த இடத்துல 5 வரும் சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தோன்னா இங்கே 495 அப்படிங்கிற நம்பர் எடுத்து அப்படியே இங்கே வந்துருச்சு சரிங்களா. 495 மூணாம் நாள் வந்து பார்த்தோன்னா சிங்கிளாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி பாருங்கள் 578 205 சரிங்களா? இப்போ 578 அப்படிங்கிறது ஏன் வரலாம் பாருங்கள். 857 சி போர்டில் 7 வரலாம். 205க்கு 520 ஏ போர்டில் 0 அப்படிங்கிற நம்பர் வரலாம் சரிங்களா? அப்போ ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோன்னா 0 0 5 அப்படிங்கிற நம்பர் எடுத்தாச்சு சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னா 70 35 அப்படின்னு சொல்லிட்டு வரலாம். ஸோ இது எதனாலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே நமக்கு உள் நம்பரில் 17 அப்படின்னு சொல்லி அடிக்கும் பொழுது இந்த நம்பர் நமக்கு வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி பாக்ஸ் பண்ணி அடிச்சிருப்பாங்க சரிங்களா? ஸோ அதே மாதிரி பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா? 0 57 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா இந்த இடத்துல 3 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே கரெக்டாக 17 சொல்லி வரும்போது இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா 52 05ன்னு சொல்லி பாக்ஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 17க்கு 70 35 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப 30 57 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஸோ மொத்தம் ஆல் போர்டில் 0 5 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. ஸோ கம்பல்சரி வந்து எல்லாருமே வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஸோ நம்ம ரெண்டு நம்பர் சொல்லியிருக்கோம். ஸோ பார்த்துக்குங்க, 40 51 அப்படிங்கிற நம்பர் சொல்லியிருக்கோம் சரிங்களா? 40 57 1. அதே மாதிரி 0 51 50 51, அப்படி இல்லைன்னா 40 51 அப்படிங்கிற நம்பர் 3 நம்பர் சொல்லியிருக்கோம். ஸோ ரெண்டுலேயும் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோன்னா 0 5 அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்த்தோன்னா காமனாக வருது ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஏபிஎஸ் சிப்ஸில் 50 0 5 அப்படிங்கிற நம்பர் கம்பல்சரி நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 138 சரிங்களா? 138 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கிராஸாக நமக்கு 183ங்கிறத அடிச்சிட்டாங்க சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 578 இருக்குது. ஸோ இதுக்கு கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா 857லேருந்து நமக்கு அந்த நம்பர்ஸ் அடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 205 அப்படிங்கிற நம்பர் பாருங்கள். இந்த கிராசிங் இங்கே ஃபஸ்ட்டாக ஒரு கிராசிங் அடித்தாங்க, அங்கே ஒரு நாள் கேப் விடாமல் அடித்தாங்க. இங்கே வந்து பார்த்தா நமக்கு கிராஸாக வந்து பார்த்தோன்னா 52ன்னு சொல்லியிருக்கு. அப்போது நெக்ஸ்ட்டு இந்த கிராசிங் வந்து பார்த்தோன்னா நம்ம இங்கே பார்க்கணும் சரிங்களா? 87 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த நம்பர் வந்தாலும் எப்படி வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துங்க. ஒரு 138க்கு நமக்கு டேரெக்டாக ஒரு 183 சொல்லி பிரித்து அடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் ரிசல்ட்டுக்கு நெக்ஸ்ட் நாள் கிராஸாக வந்து பார்த்தோன்னா 52 நம்பர் எடுத்திருப்பாங்க. இப்போ நமக்கு எடுக்கும்போது ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே 52 ஒரே ஒரு நம்பர் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதுலேருந்து 887லேருந்து நமக்கு த்ரீ டிஜிட் வந்து பார்த்தோன்னா மாற்றி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது சரிங்களா? ஸோ அந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னா எப்படி வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ 887 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு எப்படி வரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே ஃபஸ்ட்டு நமக்கு 52 05ன்னு சொல்லி அடிக்கும் பொழுது எப்படி ரிசல்ட் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஏற்கனவே அடித்த பாக்ஸ் நம்பர் வந்து பார்த்தோன்னா 0552, இது கிராஸாக வந்து பார்த்தோன்னா 54 01. ஸோ மறுபடியுமே இங்கே 3 நம்பர் வந்து பார்த்தோன்னா கீழே இருக்குது. ஸோ அந்த நம்பர் தான் அந்த 50 41 அப்படிங்கிற நம்பர் தான் நம்ம வந்து பார்த்தோன்னா பாக்ஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 61 87, சரிங்களா? ஸோ இங்கேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு 87 அப்படிங்கிற நம்பர் கீழே அப்படியே இருக்குது. ஸோ இந்த நம்பரை பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 61 87 பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே இந்த நம்பரையும் பாக்ஸ் பண்ணி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் எப்படி எடுத்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். 58 அப்படிங்கிற நம்பரை நான் இங்கே பிசி வச்சுக்கிறேன், சரிங்களா? 58 அப்படிங்கிற நம்பரை நான் பிசி வச்சுக்கிறேன். இந்த நம்பர் அப்படியே ஸ்ட்ரைட்டாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா, 588 அப்படியே இங்கே நமக்கு ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி வந்துச்சுன்னா 75 88 அப்படின்னு சொல்லி வரலாம். ஸோ இந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னா நமக்கு 78, சரிங்களா? 78 16 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ 87 நான் திருப்பி 71 வச்சுருக்கேன், 61 திருப்பி நம்ம 16ன்னு வச்சுருக்கேன். ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தோன்னா சப்போர்ட்கான கெஸிங் நம்பர் தான், சரிங்களா? 75 88 16 78 அப்படிங்கிற நம்பரு சப்போர்ட்கான நம்பர்ஸு கம்பல்சரி ரிப்ளேஸ் ஆன மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன அந்த ரெண்டு நம்பர்ஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு நான் நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இப்போ ஏபிஎஸ்சிபிசியில் ஸோ 58 எதனால் அப்படி அங்கே வைக்கிறேனுங்கிறத பார்த்துக்குங்க. இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 அப்படிங்கிற நம்பர் எடுத்து நமக்கு இந்த இடத்துல அடிச்சிருக்காங்க, சரிங்களா? மறுபடியும் இந்த ஒரு 58 அப்படிங்கிற நம்பர் எடுத்து அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தா இந்த இடத்துல நான் பிசியில் 58 அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? நமக்கு ஸ்ட்ராங்கான அப்படின்னு நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3Dக்கு, சரிங்களா? 0 51 0 57. ஸோ இதுக்கு 40 51, இதுக்கு 30 57. ஸோ இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்க. சப்போர்ட்கான நம்பர்ஸ் உங்களோட விருப்பம், சரிங்களா? ஏபிஎஸ்சிபிசியில் 0 5 50, ஸோ 42 24. ஸோ இது வந்து ஒரு கால்குலேட்டர் கெஸிங்கு. ஸோ உங்களுக்கு விருப்பம் தான் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 0 5 50 42 24. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 88 78. ஸோ இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக இது என்னால் ஒரு நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண அப்படின்னு நினைக்கிறவங்க ஏபிஎஸ்சிபிசி இந்த 0 5 50 மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், மற்றதெல்லாம் தேவையில்லை, சரிங்களா? சப்போர்ட்டுக்கான கெஸிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. 42 24 88 78 58 85 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ எல்லா நம்பரும் ஏபிஎஸ்சிபிசி பிரித்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ 0 5 50 அப்படிங்கிறது மட்டும் தான் நமக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம்.
ஸோ ஒன்றும் இல்லைங்க, லாஸ்ட்டாக ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வின்னிங் வந்தாலுமே ஒரே மாதிரி தான் இருக்கீங்க, வின்னிங் வரலாட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுகிறீங்க. வின்னிங் வந்தால் ஒரு நல்லா ஒரு பூஸ்ட்டாக பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருந்தார். எப்போதும் நார்மலாக பேசுகிறவர் தான். ஸோ நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வின்னிங் பண்ணியிருக்க மாட்டோம். ஸ்ட்ரைட்டாக கொடுத்தாவே ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு சூழ்நிலைனால ப்ளே பண்ண முடியல. இந்த டைமில் நான் வந்து பார்த்து வீடியோ போடும்போது சூப்பருங்க, அடித்து நவுத்தியாச்சுங்க, கட்டை கிளப்பியாச்சுங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாம் வெறியாயிருவீங்க. ஸோ அதனால் நம்ம நார்மலாக இருக்கிறது தாங்க நமக்குமே வந்து நல்லது. வின்னிங் வந்தாலும் சரி வராட்டும் சரி, நீங்களும் சரி நானும் ஒரு நார்மலாக இருக்கிறது தான் நமக்கு என்ன ரெண்டு பேர்த்துக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதில் அது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு வின்னிங் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மலாக விட்டுருங்க, அதான் நமக்கு நல்லது. ஒரு 10 பேர்த்து கூட சேர்ந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கும் உங்கள் வாழ்க்கையிலேயே. அதே மாதிரி வின்னிங்னா நான் அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விழுகிறதே பெருசு. அடுத்து நீங்கள் ரொம்ப போட்டு கூச்சல் போட்டு இது பண்ணிட்டு அலைஞ்சோம்னா வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வின்னிங் வர்றதே நமக்கு சிரமம் தான். எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக சீக்கிரட்டாக இருக்கீங்களோ அதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது, சரிங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வின்னிங்னா வின்னிங் மட்டும் போடுங்க, இவ்வளோ செட்டு வச்சேன் இவ்வளோ வின்னிங் அப்படிங்கிறதே போட வேணாம் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நம்ம உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயே உங்களுக்கு பார்த்தா நிறைய அனுபவங்கள் நடந்திருக்கலாம். நம்மகிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, அங்கிட்டு போய் ஒரு மாதிரி பேசுவாங்க. நார்மலாக இருக்கிறதாங்க நல்லது, சரிங்களா? ஸோ அது மாதிரி இருந்துக்குங்க. வின்னிங் வந்தாலும் வராட்டியும் ஒரே மாதிரி தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் இருக்கு.